Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஃப்ரூட் கஸ்டர்ட் எப்படி பண்ணலான்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சம்மருக்கு ரொம்ப ஒரு கூலிங்கான ஒரு ரெசிபியும் கூட. குழந்தைங்களுக்கு முக்கியமாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாக ரீஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து சரியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுக்கணும். உங்ககிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நம்ம பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் கலர் மட்டும் இருக்காது. அதுக்காக நீங்கள் வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ சாஃப்ரான் எடுத்து அதை வந்து நல்லா ஹாட்டான மில்கில் போட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நல்ல ஒரு எல்லோயிஷ் கலராக இருக்கும். அதில் வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் சேர்க்காம நம்ம ஹெல்த்தியாக பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எல்லோ ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இப்போது கஸ்டர்ட் பவுடர் நம்ம மிக்ஸ் பண்ணி மாற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து சரியாக அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்க்கணும். பால் சேர்த்துட்டு பால் வந்து கொதி வர டைமில் முக்கால் கப் அளவுக்கு நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணணும். இனிப்பு வந்து இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா தான் ஃப்ரூட் கஸ்டர்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பு கம்மியாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பால் வந்து கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த கஸ்டர்ட் பவுடர், அதை வந்து நீங்கள் அப்படியே உள்ளே விட்டுட்டு உடனேவே இம்மீடியட்டாக மிக்ஸாக மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போது இது அடிப்பிடிக்காமலும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா கொதித்து அந்த மாவு வந்து பச்சை வாசனை எதுவும் இல்லாமல் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகி வரும். அதுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் ஃபுல்லாக ஊற்றிட்டு நம்ம ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சில்லுன்னு ஆச்சு அப்படின்னா தான் நம்ம ஃப்ரூட் எல்லாம் சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வேளை நல்லா சூடாக இருக்கும்போது ஃப்ரூட்ஸு சேர்த்துட்டீங்க அப்படின்னா அதிலே ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேக ஆரம்பிச்சிரும். அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் நல்லா சில்லுன்னு ஆக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஃப்ரூட்ஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். நான் வந்து க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய கிரேப்ஸு, அப்புறமா ட்ராகன் ஃப்ரூட், ஆப்பிள், மாம்பழம், அப்புறமா என்ன போமோகிரானட், அதாவது மாதுளம்பழம், இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன்.
உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த ஃப்ரூட்ஸ் வேணால் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கூட மல்பெரி ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறமா கருப்பு கலரில் இருக்கக்கூடிய திராட்சை, இது எல்லாமே நான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வாழைப்பழம் போடலாம், இது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ட்ராபெரி போடலாம், எது வேணால் போடலாம். ஆனால் அதிகமாக புளிப்பு இல்லாத மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் செலக்ட் பண்ணி எடுக்கணும். ஃப்ரூட்ஸை நம்ம சேர்க்கும்போது இனிப்பாக இருந்துச்சு அப்படின்னா தான் இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒருவேளை நல்ல புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இனிப்பாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம எல்லா ஃப்ரூட்ஸையுமே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி சின்ன சின்னதாக இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் சாப்பிட வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். மாம்பழம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இனிப்பாக இருக்கக்கூடிய மாம்பழமாக எடுங்க. புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்காது. அதாவது அந்த கஸ்டர்ட் மில்க் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். அது கூட இனிப்பாக போட்டு நம்ம சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணிகிட்ருக்கோம். கடைசியாக இந்த மாதுளம் பழத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஒரு சில குழந்தைங்க நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக இமீடியட்டாக எல்லாமே சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இதுதான் மல்பெரி ஃப்ரூட். இது வந்து எங்கள் வீட்டிலே காய்ச்சது, அதனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி நல்லா கருத்து இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லா இனிப்பாக இருக்கும். இது இருந்துச்சுன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து மில்கை எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா வந்து கூல் ஆகிருக்கு. ஒரு ரெண்டு மணி நேரம் நான் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கூல் பண்ணிட்டு போட்டிங்க அப்படின்னா தான் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும், நம்ம சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு ஐஸ்கிரீமை கூட குழந்தைங்களுக்கு கட் பண்ணி கூட கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு யாராவது வராங்க அப்படின்னா கூட நீங்கள் இமீடியட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸி. ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணுறது மட்டும்தான் நம்மளுக்கு டைம் ஆகும். மற்றபடி ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.